சஷ்டி நோக்க சரவண பவனா சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மை சடையை ஈரம் பாட கிண்ணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா மையில் வேலாவினை காக்க வந்து வர வர வேலாயுதனால் வருக வருக.
Hi hello welcome to Venba love dance channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மாதத்தில் ஒவ்வொரு சஷ்டி வரும். ஆனால் வருஷத்தில் இந்த வர இந்த ஒரு சஷ்டிக்காக எல்லா முருக முருக பக்தரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே போல் தான் நானும் இந்த வருஷமும் சஷ்டி விரதம் தொடங்கியாச்சு. அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆயிருக்கு. அன்னைக்கு எப்பவும் போல் காலையில் ஏந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த டைமுக்குள்ளேயே வந்து எல்லா பூஜையும் பண்ணணும்னு நினச்சேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு தான். ஃபைவ் ஓ கிளாக் வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே முடிச்சிட்டேன். எப்பவும் போல் வாசலில் வந்து நிலவாசலில் தான் பூஜையை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். நிலவாசலில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே விளக்கேற்றி முடித்த பிறகு அதுக்கப்புறம் சாமி ரூமில் வந்து முருகரோட ஸ்டாச்சுலாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அவரோட நாலு ஆறு நாள் அப்படிங்கிறனால அவருக்கு தனியாக விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு அவரை செப்பரேட்டாக வச்சு அவருக்குன்னு விளக்கு வந்து அந்த சக்வன கோலம் இல்லை ஓம் சரவண பவன் போட்டு அதில் வந்து நம்ம ஸ்டாரில் வந்து விளக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்கு ஏற்றணும். அதனால் அவரை வந்து செப்பரேட்டாக வந்து எடுத்து வச்சு விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். விரதம் வந்து நான் எப்படி எடுக்கிறேன் அப்படின்னா, விரத முறை நிறையாவே இருக்குது. ஒவ்வொருத்தவங்களோட ஹெல்த்து கண்டிஷனை பொறுத்து நீங்கள் விரதம் எடுங்க. நம்ம வந்து இதை செஞ்சே ஆகணும், இந்த கட்டாயத்தில் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம முருகருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஒரு அர்ப்பணிப்பாக செய்கிற ஒரு விஷயந்தான். நான் முருகா, நான் எனக்கு உனக்காக நான் இதை செய்கிற முருகா, என்ன நல்லா வை முருகா அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இதனால நீ எனக்கு முருகனுக்காக நீ எதுவும் செய்யலைனாலும் முருகர் உங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் கிடையாது. நம்மளால் முடிஞ்சதை நம்ம முருகர்கிட்ட செய்கிறோம், கொடுக்குறோம், அவ்வளோதான். அன்னைக்கு எப்பவும் போல் காலையில் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு காலையில் என்னால் காப்பு கட்ட முடியல. ஏன்னா மழை பெஞ்சனால என்னால் எந்த பொருளும் வாங்க முடியல. ஸோ ஈவினிங் போல் காப்பு கட்டுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கா பாப்பாவை கூப்பிட்டு வச்சு தான் நான் வந்து காப்பு கட்டினேன். காப்பு எல்லாருமே கட்டணுமா அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்கும். சில பேர் வந்து விரதம் இருக்கணும்னு நினைப்பாங்க. பட் அந்த டைமில் வந்து பீரியட்ஸ் டேட் இருக்கும். அந்த டைமில் நம்மளால் காப்பெல்லாம் கட்ட முடியாது. நமக்கே தெரியும் டேட் எப்போ வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற போல் நம்ம வந்து செய்யலாம். காப்பு கட்டி தான் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. காப்பு இல்லாமையும் வந்து நம்ம வந்து விரதம் இருக்கலாம். சில பேர் வந்து வீட்லேயே பெரியவங்க மூலியமாக கட்டிக்குவாங்க. சில பேர் கோயிலில் போயிட்டு காப்பு கட்டிக்குவாங்க. அவங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து நம்ம வந்து கட்டிக்கிறது. நான் வந்து வீட்லேயே தான் கட்டிக்கிட்டேன். பாப்பா வந்து கூப்பிட்டுட்டு பா காப்பு ஃபஸ்ட்டு ரெடிட்டேன். எப்படி பண்ணேன்னா, ஒரு நம்ம நார்மலாக நோன்பு கயிறுலாம் கட்டுவோம்ல, அது மாதிரி வந்து ஒரு நூல் கயிறு வந்து எடுத்து அதில் மஞ்சள் கலந்து தடவிட்டு அதில் வந்து ஒரு விரலி மஞ்சளை எடுத்து மிடில் வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து கையில் கட்டுறது தான். பாப்பாவை தான் வச்சு கட்ட சொல்லியிருந்தேன். பாப்பாவும் வந்து எனக்கு கட்டி விட்டா. நானும் வந்து விரதம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இந்த வருஷமும் விரதத்தை எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக ஆறு நாளும் வந்து செஞ்சிடணும் முருகா அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன் இருக்கிறதுலே ரொம்ப கடுமையான விரதம்னா அந்த சஷ்டி விரதம் சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இருக்குது. அதே போல் தான் நம்ம எந்த ஒரு விஷயம் வந்து சஷ்டியில் வந்து வேண்டிட்டு செஞ்சாலும் அது நிறைவேறுங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே உண்டு. அதை போல தான் இந்த வருடமும் நான் வந்து சஷ்டி விரதம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சஷ்டி விரதம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி செய்கிற மாதிரி இருக்கும். நம்மளால் எதை முடியுதோ அதை செய்யுங்க. சில பேர் மிளகு விரதம் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, ரெண்டாம் நாள் ரெண்டு மிளகு, மூணாம் நாள் மூணு மிளகுன்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. சில பேர் வந்து இளநீர் விரதம், முழு நாளும் வந்து இளநீர் மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது. சில பேர் பால் பழ விர விரதம், பால் பழம் இதில் ஏதாவது ஒன்று வந்து சாப்பிட்டு விரதம் இருக்கிறது. இதே போல் நம்மளோட உடம்பு கண்டிஷனை பொறுத்து தான் நம்ம விரதம் இருக்கணும். எனக்கு வந்து மேக்ஸிமம் வந்து மார்னிங் வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டேன் சாப்பாடு வந்து, அது மாதிரி தான் நான் விரதம் இருக்கிறேன். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சஷ்டிக்கு வந்து விரதம் இருக்கிறனால நான்வெஜ் சாப்பிடாம இருந்து தான் நம்ம வந்து விரதம் எடுக்கணும். அதே போல் வந்து நான் ஒவ்வொருத்தவங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து நான் விரதம் செலக்ட் பண்ணிட்டேன். என்னோடய ஹெல்த் கண்டிஷனுக்கு என்னால் வந்து மூணு வேளையும் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. ஸோ நான் ரொம்ப டயர்டாகவே ஆயிடுவேன். ஸோ அதனால் நான் முருகருக்கு ஒரு வேளை விரதம் இருந்து நான் வந்து சஷ்டி விரதம் எடுத்துக்கிறேன். பாப்பாவும் அதே போல் நான்வெஜ் என் ஹஸ்பண்டும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மூணு நா இந்த ஆறு நாளைக்கு வந்து நோ நான்வெஜ்ஜுன்னு சொல்லிட்டா. பாப்பாவும் ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டா. ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தது. விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்பவே மனசுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருந்தது. சில விஷயங்கள் இப்படி தான் ஃபாலோ பண்ணணும், அப்படி ஐயோ நம்மளால இப்படிலாம் இருக்க முடியுமா, இப்படிலாம் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்மளால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. சில பேர் முருகர் ஃபோட்டோ ஒன்று வச்சு ஒரு விளக்கு ஏற்றி நம்ம சாமி கும்பிட்டாலே முருகர் நமக்கு நல்லது செய்வார். இப்படி தான் செய்யணும், இப்படி தான் பண்ணாதான் எனக்கு முருகர் வந்து நல்லது செய்வார் அப்படின்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. மனசார அவரை நினச்சி நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. உங்களுடைய வேண்டுதலை அவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஏன் இதை செய்கிறோம், இதை செஞ்சாரா அவர் பண்ணுவார் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஒரு அப்பா கிட்ட வந்து குழந்தை அடம் பிடிக்கிற மாதிரி தான் நம்ம வந்து அப்பா கிட்ட எனக்கு இதை வேணும், அதை செஞ்சால் வேணுங்கிறத அடம் பிடிக்கிறதுக்கு நான் சாப்பிடாம இருக்கேன், இதை நீ செஞ்சு தா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அடம் பிடிக்கிற மாதிரி தான் முருகர்கிட்ட நம்ம கேட்டுக்கிறது. அது போல தான் நான் முருகர்கிட்ட நான் இதை செய்கிற முருகா அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோடு இதை நான் செஞ்சுருக்கேன். செய்ய முடியாதவங்க இன்கேஸ் பீரியட்ஸில் இருக்கிறவங்க முடியலனாலும் முருகரை நினச்சி நீங்கள் பாட்டு படித்தாலே போதும்.
நம்ம வந்து விளக்கு ஏற்றலைனாலும் பரவாயில்ல, இல்லை வீட்டில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட விளக்கு ஏற்ற சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஒரு பாட்டை மட்டும் நீங்கள் படித்தா போதும். அவரை நினச்சி நீங்கள் மனமுருகி ஓம் முருகா ஓம் சரவண பவன்னு நினச்சிட்டே இருந்தாலே போதும், உங்களுக்கு முருகரோட அருள் எப்போதுமே கிடைக்கும். இன்றைக்கி நல்லபடியாக நான் சாமி கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. கடைசி நிமிஷத்தில் தான் வெளில போயிருந்தேன். வீட்டுக்கு வந்து பூஜை பாத்திரம் தான் விளக்கிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் அன்றைக்கி நான் தூங்கவே போனேன் மொதல் நாள். அடுத்த நாள் காலையில் சீக்கிரம் ஏந்திரிக்கணும்னு சொல்லிட்டு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. எல்லாமே முடித்து எடுத்து வைக்கிறதுக்கு நல்லபடியாக பூஜை ரூமையும் ரெடி பண்ணி பூஜையும் பண்ணிட்டேன். ரெகுலராக வந்து பூஜை வந்து சஷ்டி வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் my dear செல்ல குட்டீஸ். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
சஷ்டி நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோர் பாதமிரண்டில் பண்மை சடையை வீரம் பாட கிண்ணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகன.